அல்லேலூயா, அல்லேலூயா. வேத புஸ்தகத்தை திறந்து யோபனுடைய புஸ்தகம் 34வது அதிகாரம் 13வது வசனத்தையும் வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 26வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
பூமியின் மேல் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார்? பூச்சக்கரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தினவர் யார்?
வெளிப்படுத்தல் 2:26.
ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலே சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி என்னவென்று சொன்னால், பூமியின் மேல் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார்? இருக்கா? உண்மையிலே அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த அதிகாரத்தை நம்மால் உபயோகப்படுத்த முடிகிறதா? என்ன அதிகாரம் இருக்கிறது? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் உலக பிரகாரமாக உலகத்தோடு உழன்று கொண்டிருக்கிற போது அடிமைத்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்த நமக்கு அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய இரத்தத்தின் வல்லமையினால் நம்மை மீட்டு அவர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். அந்த அதிகாரத்தை நம்மால் உபயோகப்படுத்த முடிகிறதா? அதனாலதான் வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 26வது வசனத்தில் இவ்வண்ணமாக சொல்லுகிறார், ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரத்தை கொடுப்பேன். எவ்வளவு பெரிய வல்லமை, எவ்வளவு பெரிய அதிகாரம்! அதிகாரம் கொடுக்க என் தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாரா இருக்கிறாயா? Praise Yeshua. அதிகாரம் என்றால் என்ன? முதல்ல நாம் எதிலிருந்து ஜெயம் எடுக்க வேண்டும்? வெற்றி இல்லை அப்படின்னா அதிகாரம் இல்லை. தோல்வி என்றால் அடிமைத்தனம், ஜெயம் என்றால் நம்மிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்று அர்த்தம். முதன் முதலிலே அதிகாரத்தை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை தனி மனித பாவத்தை ஜெயிக்கணும்.
ரெண்டாவதாக உன்னிடத்தில் போராடுகிற உலக பாவங்களை ஜெயிக்கணும். இது சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. பாவத்திலிருந்து ஜெயம் பெறுவது என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. ஏனென்றால் நம்மிடத்திலே பாவம் நமக்குள்ளே குடிகொண்டிருக்கிறது. பவுல் சொல்லும் போது சொல்லுகிறான், நான் விரும்பாத பாவம் எனக்குள்ளே இருக்கிறபடியினால் அது என்னை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அப்ப பாவம் நமக்குள்ள இருக்கு. ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க, உள்ளேருந்து வெளியில வர்றது எதுவுமே உன்னை தீட்டுப்படுத்தாது, வெளியிலிருந்து உள்ள போறது எல்லாம் உன்னை தீட்டுப்படுத்தும். இப்ப பாவம் உனக்குள்ள வந்துருச்சு. அப்ப இந்த பாவத்திலிருந்து நீ முதல்ல என்ன செய்யணும்னா விடுதலை அல்லது ஜெயம் பெறணும். அதிகாரம் வேணும்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், உன் வாயின் வார்த்தைக்கு அதிகாரம் இருக்கிறதா, உன் கையின் கிரியைகளுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை அநேக சந்தர்ப்பங்களில் நான் சபையில் வைக்கிறது உண்டு. ஆனால் நமக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஏன்? பாவம் நம்மை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாவது ஒரு காரியம், வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஜெயிக்கணும். கண்டிப்பா கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும். சோதனை இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை, கஷ்டம் இல்லை என்றால் ஜெயமே இல்லை. அப்ப வருகிற கஷ்டத்திலிருந்தும் வருகிற சோதனையிலிருந்தும் நீ ஜெயம் பெறணும். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆனா சகிக்க மாட்டோம். என்ன பண்றது? மூணாவது ஒரு காரியம், தீய சக்திகளின் செயல்களிலிருந்தும் உலக தீமைகளிலிருந்தும் விடுபடணும். தீமை நம்மகிட்ட அதிகமா மோதி அடிக்கும். நம்ம சும்மா இருந்தாலும் தீமை நம்மளை சும்மா இருக்க விடாது. அந்த தீமையை ஜெயிக்கணும். முக்கியமா உன் சரீரத்தை தான் ஜெயிக்கணும். அடுத்த பார்ட் என்ன அப்படின்னா, நம்முடைய சரீரத்தினுடைய ஆசை இச்சைகளை ஜெயிக்கணும். இது ரொம்ப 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 கஷ்டம், சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. ஏன்னா யாவுடைய ஆவியானவர் சொல்றாரு, கிருபை பெருகிற இடத்தில் பாவம் பெருகும், ஆனபடியினால் பாவத்திலே குடிகொள்ளலாமா? ஏன்னா நீ எந்த அளவுக்கு யாவுடைய சமூகத்திற்கு கடந்து போக நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னுடைய சரீரம் உன்னை எதிர்க்கும். நினைப்பீங்க, என் மாம்ச இச்சைய எப்படியாவது நான் அடிமைப்படுத்திடணும், நான் ஜெயிக்கணும்னு நினைப்பீங்க. சீக்கிரமா அது உன்னை வஞ்சிச்சிரும். சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, இந்த எண்ணம் உன்கிட்ட உருவாயிரும்.
உருவானா உனக்கு பலன் கிடைக்காது. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்களே, பலன் எதுக்கு அப்படின்றதெல்லாம் தெரியணும். அப்ப அதுக்கு முதல்ல இப்ப நம்ம பண்டமெண்டல் நம்ம சரியா தெரிஞ்சாதான் நான் என்ன பலனை பெற்று எப்படியாக நான் அதிகாரம் உள்ளவனாக மாற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாலாவது பார்த்தீங்கன்னா, உலகத்தின் கவலைகளையும் உலகத்தின் கவர்ச்சியையும், கவலை இருக்குது, கவர்ச்சி இருக்குது. அதே இதுல யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு விரோதமாய் சிந்திக்கிற பேசுகிற காரியங்கள் ஜெயிக்கணும். இறுதியா சாத்தானை ஜெயிக்கணும். இவ்வளவுத்தையும் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்கல அப்படின்னா உனக்கு அதிகாரம் கிடைக்காது. எனக்கு உண்மையிலேயே எல்லா ஊழியக்காரங்களை போலவும் எல்லா விசுவாசியை போலவும் எல்லா சபையை போலவும் நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உன் வாய்க்கு அதிகாரம் வேணும், உன் கைக்கு அதிகாரம் வேணும், உனக்கு அதிகாரம் வேணும். அதிகாரம் இல்லை அப்படின்னா நீ பிசாசுக்கே எதிர்த்து நிற்க முடியாது. பைபிள் அப்படித்தான் சொல்லுது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்ப நான் இப்ப சொன்ன பாவம், சோதனை, தீமை, சரீரம், உலகம், சாத்தான், இவைகளை நீ ஜெயம் கொள்ளாமல் உனக்கு அதிகாரம் வராது. அதிகாரம் இல்லாம நீ எதுக்கு உன்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டுட்டு இங்க வந்திருக்கிற? எதுக்கு சபைக்கு போற? எதுக்கு பைபிள் தூக்குற? ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம் தெரியுமா? ஒன்னாம் வகுப்புல இருந்து ரெண்டாம் வகுப்புக்கு போகணும் அப்படின்றதுக்கு தான் படிக்கிறோம். படிச்சு முடிச்சா ஒண்ணுல அறிவு பெருகணும்ன்றதுக்கு அறிவுக்காக படிக்கிறோம், இல்ல வேலைக்காக படிக்கிறோம். வேலை என்ன? சம்பளம் வேணும். அறிவுன்னா பெரிய மனுஷன் ஆகணும். காரணம் கல்வி அறிவு. அப்ப இன்னைக்கு பைபிளை தூக்கி இருக்கிறீங்களே, எதுக்கு தூக்கி இருக்கிறீங்க? பைபிள் படி வாழணும்னு நினைக்கிறீங்களே, எதுக்கு நினைக்கிறீங்க? மூல காரணம், யாவாகிய யாஸ்வமேஷியாவை விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால், யாவாகிய யாஸ்வமேஷியாவை தரித்துக் கொண்டோம் என்று சொன்னால், யாவாகிய யாஸ்வமேஷியாவுடைய நாமத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், யாஸ்வமேஷியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், யாஸ்வமேஷியாவுடைய நாமத்தில் பரிசுத்த ஆவியின் வல்லமையை, பரிசுத்த ஆவியின் அனாயிண்டிங் பவரை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அதிகாரமுடையவனாய் காணப்பட வேண்டும். உன்னை பார்க்கிற போது உனக்கு எதிராளியாய் இருக்கிற மனுஷனாக இருந்தாலும் சரி, அது சத்துருவாக இருந்தாலும் சரி, அவன் இச்சகம் பேசி அடங்கணும். அடங்கணும். பேசணுமா? பேசணும். பேசக்கூடாதுன்னு சொல்லல, பேசணும். ஆனால் அவன் அடங்கணும். நீ அடங்குறானா? இல்லையே. ஏன்? நாம ஒண்ணு செஞ்சோம்னா அவன் 9 செய்யறானே.
எந்த வகையில நம்மளை தீர்த்து கட்டணும், எந்த வகையில இவனை சபைக்கு போக விடாமல் ஆக்கணும், எந்த வகையில இவனுடைய விசுவாசத்தை அழிக்கணும், எந்த வகையில இவனுக்கு விரோதமாக மாந்திரிகங்கள் செய்யலாம், எந்த வகையில் இவனுக்கு விரோதமாக விக்கிரகாராதனைகளை ஏவி விடலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர நாம் ஜெயத்தை எடுக்க முடியவில்லை. ஏன்? காரணம், நாம் இன்னும் பாவத்திற்கும் சோதனைக்கும் தீமைக்கும் சரீரத்திற்கும் உலகத்திற்கும் சாத்தானுக்கும் அடிமையாயிருக்கிறோம். கேட்டா நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுவிட்டு நான் யாஷுவா மேசியாவுடைய சமூகத்தில் யாவாகிய தேவனை ஆராதிக்கும்படியாக நான் கடந்து வந்தேன் என்று சொல்லுகிறோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆமென். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்படியானால் உனக்கு ஜெயம் உண்டாயிருக்கிறதா? உனக்கு விடுதலை கிடைத்திருக்கிறதா? உனக்கு அதிகாரம் இருக்கிறதா? வாயின் வார்த்தைக்கும் கையின் கிரியைகளுக்கும் உன்னுடைய மொத்த அவயத்திற்கும் அதிகாரம் இருக்கிறதா? இல்லை என்று சொன்னால் நீ உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா என்ன செய்வது, அவர் சொல்ற வார்த்தை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நான் என் மன விருப்பத்தின்படி ஆசீர்வதிக்கிறார் ஆசீர்வதிக்கிறார்னு பேசிட்டு போலாம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் உனக்கு வராது. முதல்ல ஆசீர்வாதம் என்னென்றால் உங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு பாஸ்டர் மாதிரி பிரசங்கம் பண்ற மாதிரி நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், அதெல்லாம் ஆசீர்வாதமான்னு கேட்டால் ஆபிரகாமுக்கே கிடைக்காத ஆசீர்வாதம் உனக்கு எனக்கு எப்படியா கிடைக்கும்? ஆபிரகாமுக்கே கொடுக்கல. அப்ப சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லணும், சத்தியத்தை சத்தியத்தின்படி பிரசங்கிக்கணும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கிக்க பண்ணணும். வசனம் தான் பிரசங்கம் பண்ணணும். இன்னைக்கு எல்லா சபையிலையும் கதை இருக்கும், கட்டுக்கதை இருக்கும். நான் ஒரு காலத்தில் இருந்த சபையில் பார்த்தீங்கன்னா ரோமன் கத்தோலிக்க சபை. அங்கே என்ன அப்படின்னா, சாமியார் வருவார், பிரசங்கம் பண்றதுக்காக பிரசங்க கூண்டில் ஏறின உடனே சொல்லுவார், நான் அமெரிக்காவில் கடந்து போன போது அங்கே நான் ஒரு சம்பவத்தை கண்டேன், அந்த சம்பவமானது அப்படின்னு சொல்லி தொடங்கிடுவார். அதுல குறையாம ஒரு அரை மணி நேரம் எடுத்துருவார். பைபிளை பற்றி பேசுவாரான்னு கேட்டா கிடையாது. ஆனா இதை கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஆனா உண்மை சத்தியத்தை கேட்கறதுக்கு இன்னைக்கு கூட்டம் இல்லை. ஏன்னா இதை யார் கேட்பா தெரியுமா? சத்தியவான் தான் கேட்பான். சத்தியத்தை கேட்கணும்னா சத்தியவானா எவனை தேவன் தேர்ந்தெடுக்கிறாரோ அவன் தான் கேட்பான். இன்னைக்கு நம்ம செய்தி வந்து யூடியூப்ல கொஞ்சம் இருக்குதுங்க. யாரு கேட்டு யாரு அதன்படி வாழணும்னு விரும்புவான்னு தெரியுமா? உங்களுக்கு யாருக்கும் தெரியாது அந்த ரகசியம். ஆமென். எவனை என் யாவாகிய தேவன் சத்தியவானாய் தெரிந்து கொண்டாரோ அவன் மட்டும்தான் சத்தியத்தை கேட்க முயற்சி பண்ணுவான். இதுக்கு மேல அந்த நாமத்தை தொழுது கொள்ளணும்னா அவன் அக்கிரமங்களை விடணுமா? அதனால தான் நிறைய பேர் இந்த நாமத்துல வர்றதில்லை. உங்களுக்கு நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நாமம் வேண்டான்னு ஒதுங்கிறதுக்கு காரணம் பைபிள் சொல்லுது, அந்த நாமத்தை தொழுது கொள்ள வேண்டுமானால் உன்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் விட்டு விலக வேண்டும்.
அப்ப அது கஷ்டம் இல்ல. அதனால நாமத்தை என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. சரி, நம்ம இப்ப என்ன செய்வோம்னா செய்திக்குள்ளாக கடந்து போகும். இப்ப பாவத்தையும் சோதனையும் தீமையும் சரீரத்தையும் உலகத்தையும் சாத்தானுடைய கிரியைகளிலிருந்தும் ஜெயம் பெற்றால் உனக்கு அதிகாரத்தை கொடுக்க வல்லமையுள்ள தேவன் உன்னிடத்தில் கடந்து வருவார். அல்லேலூயா.